எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா அழுக, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் முப்பதாம் நாள், ஏகாதசி திதி, இன்று தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய யோகம் சுப நாம யோகம். இன்றைய கரணம் இரண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மக நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராட நட்சத்திரம் மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம் அப்படின்போது வழக்கமா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நகை சேமிப்பை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா யார் என்ன சேமிக்கலாம், ஆயில நட்சத்திரக்காரங்க எதை எந்த நாளில் செய்ய வேண்டும் அப்படின்னா, ஆயில நட்சத்திரக்காரங்க சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களோட சேமிப்பை துவக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க ஒரு புதிய ஆடைகள் வாங்குறது கூட உங்களுக்கு சிறப்பை தரும். இதான் ரொம்ப ஒரு குறிப்பிட்டமான விஷயம் என்னன்னா, சித்திரை என்பது ஆடை, பொருளாதார சேர்க்கை, உண்டியல் வச்சு பணம் போடுறது அல்லது ஒரு ஒரு ஏதாவது ஒரு புதிய முயற்சி ஆரம்பிக்கிறது இந்த நாளில் ஆரம்பிக்கும் போது சிறப்பான ஒரு ஜெயம் வெற்றி உண்டு. அதுவும் நெய்வேத்தியம் அப்படிங்கிறத விடவும் பரிகாரங்கிற மாதிரி செய்தாவே வெற்றி பெறும். பப்பாளி பழம் நம்ம சாப்பிடலாம், கொடுக்கலாம். நீங்க அந்த நாள்ல அதை செய்யும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் தலைமுறைக்கும் வந்து உங்களை வந்து சேரும். வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா?
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் கிரகணம் அவ்வளோ சாதகமா இருந்தாலுமே உங்களுக்கு எதிர்ப்புகள் கூடி அந்த எதிர்ப்பின் வாயிலாக மகிழ்ச்சிகள் அடைவதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டு. இந்த நாளில் மிகுந்த எச்சரிக்கையா இருப்பது தான் ரொம்ப விசேஷம். புரியுதுங்களா? வந்தவது வந்த பின் வந்து யோசிக்கிறதுங்கிறது தேவையில்லை. வருமுன் காப்பவனே அறிவாளி. உங்களுக்கு அடுத்த விஷயங்கள் வந்து சரியா இல்லை, கவனமா இருங்க. இந்த நாளை கவனமாக செயல்படுத்துங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். யோகோபித்தமான போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள் உண்டு. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பம் போல் நடக்கும். உங்கள் விருப்பம் எண்ணம் வெற்றி பெறும். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். கடகராசி அன்பர்களே, கடகத்தில் சந்திரன் பயணம் ஒரு சிறப்பு, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள். பெருமாளே வந்து வீட்டுக்கு வர மாதிரி அவ்வளோ வந்து நன்மைகள் உண்டு உங்களுக்கு. இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு கூட்டு முயற்சின்னு வச்சுக்கலாம். உங்களோட உங்களோட வார்த்தை, உங்களோட முயற்சி, உங்களோட செயல் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தனம் தானியம் மனதுக்கு இயந்து ஒரு வித நற்செயல்கள் செய்யறதுன்றது இல்லையா, அது உங்களுக்கு சிறப்பா இருக்கிறது. நிறைய விஷயங்கள் செய்யுங்க, வெற்றி பெறுங்க, பிறருக்கு பயன்படும்படி வாழுங்கள். கன்னியே அதுக்காக தான் இருக்கு. அதனால வந்து கன்னிராசிக்காரங்க வந்து ரொம்ப சிறப்பானவங்க. அவங்க அடுத்தடுத்து நடவடிக்கைக்குள்ள போகணும். போகாம ஒரு சேர ஒரு இழந்ததை நினைத்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறத வந்து தவிர்த்துருங்க. அடுத்த விஷயத்துக்குள்ள வாங்க, ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் எந்த விதமான நற்பலன்களும் நடக்கக்கூடாது அப்படின்னு உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார் நினைச்சாலுமே அது நிற்காது. எத்தனை துன்பம் வந்த போதிலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. மகிழ்ச்சி கொண்டாட்டங்களுக்கு தடை இல்லை. இந்த நாள் ஒரு விசேஷமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. புதிய முயற்சிகள் இறங்கலாம், புதிய மாற்றங்கள் உண்டு, புதிய பரிணாமங்கள் உண்டு, நிறைய விஷயங்கள் மாறும், வெற்றி பெறுவீங்க. வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகள் உண்டு, வெற்றிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. நிறைய நிறைய ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து தனுசுவுக்கு இந்த நாளில் அமைப்பெறுகிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் வந்து ஏற்கனவே நிலைமை சரியில்லை. இப்ப சந்திராஷ்டமம் வேற நடக்கிறது, எந்த புதிய முயற்சியில எதை நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அது அங்க வேலை இல்லை. நீங்கள் செய்கின்ற பணி, நீங்கள் செய்கின்ற தெய்வ பக்தி, நீங்கள் செய்கின்ற தெய்வ காரியங்கள், முன்னின்று செய்யும் அத்தனை விஷயங்களும் உங்களை ஏற்றத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. பெருமளவில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற எண்ணங்கள் இன்றைய நாளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப வந்து எல்லா விஷயமும் செய்யணும்னு நினைப்பீங்க. அதை நீங்களே மறந்துட்டு பின்னாடி ஏன் இதை செய்யல, இது ஏன் நடக்கல அப்படின்னு ஒரு டயலமா கேள்வி, எனக்கு எதுவுமே நடக்கலைங்கிற மாதிரி ஒரு குறைபட்டுருக்கீங்க. இன்றைய குருவோட நாள்ல நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ முதல்ல அதை பேப்பர்ல எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதுங்க. முதல்ல எழுதி அதை இறைவன்கிட்ட சமர்ப்பிங்க, அதுவே உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் கிடைத்ததை போன்று எழுதுங்கள், இன்னும் வெற்றி அடைவீங்க. புரியுதுங்களா? கடல் போல் ஆசை இருந்தாலும் அந்த ஆசைக்கு ஒரு முயற்சி இருந்தாதான் ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? காற்று தான் அந்த அலையை உண்டாக்குறதுன்னு இல்லை, கடல் நினைத்தாவே உண்டாக்கிக்கலாம். நீங்க நினைக்கவே மாட்டீங்க. அமைதியா இருந்து எனக்கு எதுவும் நடக்கல நடக்கலன்னா என்ன ஆகுது? சனி ராசியின் மீது பயணம் படுறது மட்டும்தான் ஒரு காரணமா எடுத்துக்கூடாது. பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பிரம்மாண்டத்தை கொடுத்து செலவினங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. மன உளைச்சல் இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுல இருந்து வெளியே வரணும்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வதை தவிர வேறு எதுவும் வழி இல்லை. ஏகாதசி இன்னைக்கு புரட்டாசியில ஏகாதசி, அஹ் பெருமாள் வழிபாடு மேற்கொள்றது மிகுந்த சிறப்பை தரும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.